இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைப்பை பற்றி எல்லோரும் பேசினாங்க. வணிகர் சங்கத்தில் மாநாடு வணிகர் சார்பாக அஞ்சு இடத்துல நடக்குன்னு சொல்லி போட்டு சொன்னாங்க, நடக்குது. அந்த வணிகர்களுடைய அந்த மாநாட்டுடைய மாநாட்டுடைய தலைப்புகள் எல்லாம் நீங்க பார்க்கணும். முதலாவதாக மதுரையில் நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டுடைய தலைப்பு என்ன தெரியுமா? வணிகர்கள் விடுதலை மாநாடு. அப்படி என்றால் வணிகர்கள் அத்தனை பேர் சிறையில் இருக்கிறோமா? சிறையில் தள்ளியது யார்? வணிகர்களை கொடுமைப்படுத்தியது யார்? வணிகர்களை இல்லாமல் ஆக்கியது யார்? விக்கிரமராஜாவா அல்லது அவர் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. நான் அரசியல் பேசல, உண்மையை பேசுறேன். அந்த மாநாட்டுடைய தலைப்பு சரியா? நம்முடைய மாநாட்டுடைய தலைப்பு என்ன? நிவாரண தொகை வழங்கும் நிவாரண பணி. எத்த ஒரு ரூபாய் சொல்லுங்க, எத்தனை அற்புதமான ஒரு எண்ணம் அந்த நிகழ்வு. எல்லா வருஷமும் ஏதாவது ஒரு புதுமை அண்ணாச்சி பண்ணிட்டே இருக்காங்க. கடந்த முறை இதே பிரச்சனை பேசும்போது அன்னைக்கு லூலு மார்க்கெட் எப்படி வர இருக்கிறது அப்படிங்கிறத நான் ரெண்டு வருஷம் முன்னாடி பேசினேன். அதற்காக என் மேல வழக்கு போட்டாங்க அரசாங்கம். அதை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு வணிகர்களை எப்படி பழிவாங்கக்கூடியது, எப்படி பழிவாங்கணுங்கக்கூடிய எண்ணத்தில் இன்னைக்கு அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. நான் ஒரு பத்திரிகையிலே திருநெல்வேலியிலே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினேன். அதில் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எந்த தொகுதி வழங்கலை, அதனால அந்த சமுதாயம் அந்த வழங்காதனால அந்த சமுதாயம் அந்த கட்சியை ஆதரிக்காது அப்படின்னு நான் பேட்டி கொடுத்திருந்தேன். அடுத்த மறுநாள் என் மேல ஆறு வழக்கு வெளியில் வர முடியாது, நான் கோர்ட்டில் ஜெயிலில் தினசரி கையெழுத்து பண்ண ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் கையெழுத்து கையெழுத்து போடணும். இப்படி வணிகர்களை பழி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆக வணிகர்களை பழி வாங்கிக்கிட்டே இருக்கும்போது வணிகர்களுக்காக உண்மையிலே குரல் கொடுப்பது யார்? அதை பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். ஆகவே தயவு செய்து வரக்கூடிய காலகட்டங்களில் அருமையான சந்திரன் ஜெயபால் அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் நாம் ஒற்றுமையாக உறுதுணையாக இருக்க வேண்டும். நான் வைக்கக்கூடிய கோரிக்கை இரண்டே இரண்டு. இன்றைக்கு ஜிஎஸ்டி கட்டக்கூடிய வணிகர்கள், ஒரு வணிகனால ஆயிரம் கல்வியாளனை உருவாக்க முடியும், ஆயிரம் விவசாயிகளை உருவாக்க முடியும். ஒரு விவசாயியால ஒரு வணிகன் ஆக முடியாது, ஒரு கல்வியாளனால ஒரு வணிகன் ஆக முடியாது. இவன் படிக்காம உடல் உழைப்பை மட்டும் கொடுத்து சொத்து சுகம் சேர்த்துக்கிட்டே இருப்பான். அவன் சொத்து சுகம் சேர்க்கும் போது அவங்களோட சுகர் சேரும், பிரஷர் சேரும், கொலஸ்ட்ரால் சேரும், இன்னும் என்னென்ன வியாதி இருக்கோ அது எல்லா வியாதியும் சேரும். எல்லாரும் நினைப்பான் அவன் நிறைய சொத்து சேர்த்துட்டான், நிறைய சொத்து சுகம் சேர்த்துட்டான்னு. ஆனால் அவங்க கூட சேர்ந்து இருக்கக்கூடிய வியாதிகள், உயிர்கொல்லி வியாதிகள் அத்தனையும் அவன்கிட்ட இருக்கும். ஆனால் இவன் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல உழைக்க ஆரம்பிச்சிருந்தான்.
அந்த காலத்துல பத்து வயசுல உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடை தூக்கி வியாபாரம் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து ரூபாய்க்கு பலசர கடையெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்படி உழைக்கக்கூடியவன் கடைசி காலத்தில் நிம்மதியா இருக்கிறானா? இருக்க முடிகிறதா? அவனுடைய உடலில் ஒத்துக்கொள்கிறதா ஒத்துக்கொள்கிறதா? கிடையாது. ஆகவே நாம் ஜிஎஸ்டி கட்டக்கூடிய நம்முடைய வணிகர்களுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கண்டிப்பாக மாதாந்திர ஓய்வூதிய திட்டம் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். வணிகர்களுக்கு ஜிஎஸ்டி கட்டக்கூடிய வணிகர்களுக்கு அவர் கட்டக்கூடிய வருடத்தை கணக்கு பார்த்து இத்தனை வருடம் எத்தனை லட்சம் ரூபாய் வியாபாரம் பண்ணியிருக்காரு, ஒரு லட்சம் ரூபாய்க்கு பதினெட்டாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி வாங்கி கொடுக்குறோம் பொதுமக்கள்கிட்ட. அப்ப எத்தனை கோடி ரூபாய் பண்ணுது இந்த அரசாங்கங்கள் நடக்கிறது? தமிழக அரசும் நடக்கிறது, மத்திய அரசு நடக்கிறது எல்லாம் இந்த வணிகர்களால தான். ஆகவே அந்த வணிகர்களுக்கு இந்த அரசாங்கம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். ஒரு ஆசிரியருக்கு அந்த காலத்தில் எங்க ஊரெல்லாம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மில் வேலை பார்க்குறவனுக்கு மட்டும்தான் பொண்ணு கொடுப்பான், அரசாங்க வேலைக்கு கொடுக்க மாட்டான். ஏன்னா ஒரு ஆசிரியரை விட மில் வேலைக்காரங்க அன்னைக்கு சம்பளம் அதிகம். அன்னைக்கு மில் வேலை ஆசிரியருக்கு சம்பளம் எழுநூறுவா, மில்ல வேலை பார்க்குறவனுக்கு தொள்ளாயிரம் ரூபா. ஆனால் இன்றைக்கு அங்கே மில் வேலையே கிடையாது. பன்னிரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்தா அன்னைக்கு வேலை இல்லை. ஆனால் ஆசிரியருக்கு இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வருது. அது போக அவங்களுக்கு கடைசி காலத்தில் ஓய்வூதியம் கிடைக்கும். இந்த வணிகனுக்கு கிடைக்குது அஞ்சு ரூபா கிடைக்கா? ஒரு அரசு ஊழியர் ரோட்ல செத்துட்டானா அடுத்த நிமிஷம் அரசாங்க அதிகாரிகள் வாரான். ஒரு ஒரு கோடீஸ்வர வியாபாரியா இருக்கட்டும், ரோட்டை செத்தானா எந்த பயலாவது என்னன்னு பார்க்கானா? யாராவது வராங்களா? நம்மளை எட்டி பார்க்கானா? ஒரு வணிகன் செத்துக்கிறது என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஒரு அரசு ஊழியர் செத்தா அவனுடைய ஈமகாரிய செலவுக்கு உடனடியாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை அரசாங்கம் கொடுக்குது. இந்த அரசாங்கத்தை நடத்துகின்ற வணிகன் இறந்தால் யாரா அஞ்சு பைசா கொடுக்குறானா? கிடையாது. ஆகவே வணிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு கண்டிப்பா எடுக்கணும். வணிகர்களுக்கு யார் ஆதரவை தருகிறார்களோ அவங்களுக்கு வருங்காலத்தில் நம்ம ஆதரவு கொடுக்கணுங்கிற ஒரு முடிவை கொண்டு வரணும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பனை தொழிலை பத்தி இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா பனை தொழிலை பேசும்போது கல் இறக்குவதற்கு அனுமதி அது வணிகத்தில் தான் சேரும். முதல்ல தெரிஞ்சுங்க, பனை தொழிலும் வணிகத்தில் தான் சேரும். கல் இறக்கி விற்கணும், நொங்கு விற்கணும், பதினி விற்கணும், அதெல்லாம் இருக்கு. ஆனால் அதுக்கு யாராவது ஆதரவு கொடுத்து பேசுறாங்களான்னு கிடையவே கிடையாது. அந்த கோரிக்கையை நாம் கண்டிப்பாக வைக்கணும். வச்சு அதை நாம் முடிவு எடுக்க முடிவு செய்யணும். கல் இறக்கி விற்கணும், டாஸ்மாக் கடையை மூடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தெல்லாம் நாம் கொண்டு வந்து அந்த கோரிக்கையை நாம் வலியுறுத்தி வருங்காலகட்டத்திலே அருமையான சந்திரன் ஜெயபால் நாடார் அவர்களை தீர்மானம் போட வேண்டும். கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களிலே மருத்துவ காப்பீடு திட்டம் வணிகர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் தனியாக கொடுக்க வேண்டும்.
எவன் ஒருவன் கடை வைத்திருக்கிறானோ, என்ன நிறுவனம் வைத்திருக்கிறானோ, எந்த இதாக இருந்தாலும் மருத்துவ காப்பீடு திட்டம் இருபது லட்சம் ரூபா வழங்கணும். அவன் சின்ன வயசுல சேர்த்து வச்ச சொத்தும் ஒரு பக்கம் இருக்கும், கடைசி நேரத்தில் அவனுடைய வியாதியும் கூடும். அந்த சேர்த்த சொத்தெல்லாம் அந்த வியாதியோடு அழிஞ்சிரும். ஆக மருத்துவ காப்பீடு திட்டம் கண்டிப்பாக ஒவ்வொரு வணிகனுக்கும் இருபது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், ஒவ்வொரு வணிகனுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை அல்லது அதை தீர்மானமாக போட்டு நிறைவேற்ற வேண்டும் என்று அண்ணன் சந்திரன் கேபல் நாடார் அவர்களுக்கும் என்னையெல்லாம் ஆளாக்கி வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையண்ணன் தனபால் நாடார் அவர்களுக்கும் வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.